உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஆன்லைன் தமிழ் சேனல். நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ,
நீங்கள் ரெண்டாவது மற்றும் மூன்றாவது சேனல்ஸ்லாம் க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னா அந்த சேனலை எப்படி உங்களுடைய GoogleAdsense அக்கௌண்ட்டை இணைக்கிறது, இதை பற்றி இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய இரண்டாவது சேனல் ஹோம் பேஜ் இது. வீடியோ மேனேஜர் கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல சேனல் இருக்கும், அந்த சேனலை கிளிக் பண்ணுங்கள். இப்போது உங்களுடைய அக்கௌண்ட் வந்து வெரிஃபை ஆகிருக்கும். மானிட்டைசேஷனை கிளிக் பண்ணுங்கள். சூஸ் ஒரு கண்ட்ரி நம்ம வந்து சூஸ் பண்ணணும். இங்கே உங்களுடைய சேனலோட கீவேர்ட்ஸை வந்து ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிவிடுங்க. ஸ்டேட்டஸ் கிளிக் பண்ணுங்கள். இப்போது எனபிள் ஆப்ஷன் வந்திருக்கும் உங்கள் மானிட்டைசேஷனில். இந்த எனபிளை கிளிக் பண்ணுங்கள். தென் கெட் ஸ்டார்டட் கிளிக் பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் படித்து பாருங்கள். Terms and conditions and agreements எல்லாத்தையும் வந்து படித்து பாருங்கள். அக்செப்ட் கொடுங்க. உங்களுடைய GoogleAdsense அக்கௌண்ட்டை செட்டப் பண்ணணும். கிளிக் பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் வச்சுருக்க அதே இமெயில் ஐடிக்கு இந்த அக்கௌண்ட்டை வந்து இணைக்கணுமா, இல்லைன்னா வேறு ஒரு இமெயில் ஐடியை இதில் நான் இணைக்கணுமான்றதுக்கு நான் அதே இமெயில் ஐடியை நான் இணைச்சிக்கிறேன். எஸ் கொடுங்க. இப்போ வெரிஃபை பண்ணிவிட்டு அக்செப்ட் கேட்கும், அக்செப்ட் கொடுத்துருங்க. இப்போது ஆன்லைன் தமிழ் டிவி கூகுள் ஆட்சென்ஸோட ஜாயின் பண்ணியாச்சு.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான ஆன்லைன் தமிழ். நன்றி.